ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
உங்களுக்கு தெரியுமா? 200 ஆண்டுகளுக்கு முன்பு மணிக்கு வெறும் 8 கிலோமீட்டர் வேகத்தில் சென்ற ரயில்கள் இன்று காந்த சக்தியால் மணிக்கு 500 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கின்றன.
அது மிகவும் ஆச்சரியமான முன்னேற்றம். 1804இல் ரிச்சர்ட் ட்ரெவிதிக் முதல் ஆவி ரயிலை உருவாக்கிய போது இப்படி ஒரு வளர்ச்சியை கற்பனை கூட செய்திருக்க மாட்டார்.
உண்மைதான். அந்த முதல் ஆவி ரயில் நிலக்கரியை எரித்து இயங்கியது. ஒவ்வொரு நிலையத்திலும் நின்று நிலக்கரி நிரப்ப வேண்டும். இன்றைய பெட்ரோல் பங்களைப் போல அப்போது நிலக்கரி நிரப்பும் நிலையங்கள் இருந்தன.
அப்படியென்றால் தற்போதைய நவீன ரயில்கள் எப்படி இயங்குகின்றன?
இப்போது நான்கு முக்கிய வகை ரயில்கள் உள்ளன. டீசல் ரயில்கள், மின்சார ரயில்கள் மற்றும் மிக நவீனமான மெக்லெவ் ரயில்கள். மெக்லெவ் ரயில்கள் காந்த சக்தியால் தண்டவாளத்திற்கு மேலே மிதந்து செல்கின்றன, சக்கரங்களே இல்லாமல்.
அது உண்மையிலேயே அற்புதமான தொழில்நுட்பம். ஆனால் இவ்வளவு வேகமாக செல்லும் ரயில்களை பாதுகாப்பாக இயக்குவது எப்படி?
அதற்காகத்தான் லோகோ பைலட்கள் கடுமையான பயிற்சி பெறுகிறார்கள். அவர்கள் ரயிலின் வேகம், பாதை நிலைமைகள், சிக்னல்கள், வானிலை என அனைத்தையும் கண்காணிக்க வேண்டும். மேலும் ஏஐ தொழில்நுட்பமும் இப்போது பாதுகாப்பிற்கு உதவுகிறது.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்தும் ரயில்வே துறை கவனம் செலுத்துகிறதா?
ஓ, நிச்சயமாக. இப்போது பல ரயில் நிலையங்களில் சூரிய மின் தகடுகள் பொருத்தப்பட்டுள்ளன. சீனாவில் உள்ள லாங்யாங் ரயில் நிலையம் 100% சூரிய சக்தியில் இயங்குகிறது. இந்தியாவிலும் பசுமை ரயில்வே திட்டம் வேகமாக செயல்படுத்தப்படுகிறது.
அப்படியா? இந்திய ரயில்வேயில் வேறு என்னென்ன மாற்றங்கள் நடந்து வருகின்றன?
மிகப்பெரிய மாற்றங்கள்: டிஜிட்டல் டிக்கெட்டிங், சிசிடிவி கண்காணிப்பு, ஐஓடி சென்சார்கள் மூலம் ரயில் பாதைகளின் நிலையை கண்காணித்தல். வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் போன்ற அதிவேக ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியவை.
இதெல்லாம் மிகவும் ஆச்சரியமான முன்னேற்றங்கள். ஆனால் உலகின் மிக வேகமான ரயில் எது தெரியுமா?
சீனாவின் ஷாங்காய் மெக்லெவ் மணிக்கு 430 கிலோமீட்டர் வேகம். ஆனால் உலகின் மிக நீளமான ரயில் பாதை ரஷ்யாவின் டிரான்ஸ் சைபீரியன் ரயில்வே. 9289 கிலோமீட்டர் நீளம், 7 நாட்கள் பயணம்.
இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி எதிர்காலத்தில் எங்கு கொண்டு செல்லும் என்று நினைக்கிறீர்கள்?
நான் நினைக்கிறேன், அடுத்த 20 ஆண்டுகளில் ஹைப்பர்லூப் போன்ற வேகமான போக்குவரத்து முறைகள் வரும். வேகம் மட்டுமல்ல, சுற்றுச்சூழலுக்கு உகந்த தொழில்நுட்பங்கள், ஏஐ கட்டுப்பாடு, முழுமையான பாதுகாப்பு இவையெல்லாம் சாத்தியமாகும்.
மிக சுவாரஸ்யமான தகவல்கள். ரயில்வே துறையின் வளர்ச்சி மனித குலத்தின் தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் சிறந்த
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.